Welcome to our channel. அனைவருக்கும் மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மதிய உணவாக சிக்கன் கிரேவியும் சாதமும் ரசமும் ரெடி பண்ண உள்ளேன். அதற்கு தேவையான பல்லாரியை ரெடி பண்ணி வைத்து எண்ணெயை ஊற்றி கடாயில், பிறகு எண்ணெய் சிறிதளவு சூடாகியவுடன் நறுக்கி வைத்த பல்லாரியை இட்டு நன்றாக வதக்கியவுடன் கோல்டன் ப்ரௌன் கலர் அளவில் பல்லாரியை நன்றாக வதக்க வேண்டும். 5-6 நிமிடங்கள் வதக்கிய பிறகு நாம் அரைத்து வைத்துள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் சேர்க்கவும். பிறகு அதற்கு தேவையான சிறிதளவு கருவேப்பிலை தழையை அதில் இட்டு ஒரு 2-3 நிமிடங்கள் நன்றாக வதக்க வேண்டும். பிறகு நமது எடுத்து வைத்துள்ள கறியை அதில் இட்டு ஒரு 10 நிமிடங்கள் நன்றாக அடுப்பில் கொதிக்க விட வேண்டும். நாம் அதற்கு பிறகு அதற்கு முன்னாடி அதற்கு தேவையான மசாலாவை எடுத்து வைத்துக்கொள்வோம். சோறு அடுப்பில் ரெடியாகி கொண்டிருக்கிறது. சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலாவை அதில் சேர்த்தவுடன் மசாலாவை சேர்த்தவுடன் நன்றாக கிளறிவிட்டு ஒரு 10 நிமிடங்கள் நன்றாக கொதிக்க விட வேண்டும். பிறகு வந்து பார்த்தேன், அழகாக ரெடியாகிவிட்டது. பிறகு அதற்கு தேவையான நமக்கு தேவையான கொத்தமல்லி தழையை மேலே தூவி கீழே இறக்கிவிட்டேன். மதிய சாப்பாடு ரெடி, ரசம் ரெடியாகிவிட்டது. இன்று எனது ரூமில் மதிய சாப்பாடாக சிக்கன் கிரேவி, ரசம், சாதம். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. ஓகே, நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். பாய்.